ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
I B C Tamil நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டசபை தேர்தலில் போட்டியிட்டுள்ள பிரதான கட்சிகளின் வேட்பாளரை பற்றி மாவட்ட வாரியாக விவாதித்து வருகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நாம் இரு பார்க்கக்கூடிய மாவட்டம் கொங்கு மண்டலத்தில் அமைந்துள்ள திருப்பூர் மாவட்டம். இதை பற்றி விரிவாக பேச நம்முடன் ஐபிசி தமிழுடைய அரசியல் பிரிவு ஆசிரியர் ஜெயலான் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் பிரபு.
திருப்பூர் மாவட்டம் மொத்தம் எட்டு தொகுதிகள், ஐந்து வந்து அதிமுக வசம் இருக்கு, மூன்று வந்து திமுக கூட்டணி வசம் இருக்கு. சொல்லுங்க, திருப்பூர் மாவட்டத்தில் கள நிலவரம் எப்படி இருக்கு?
திருப்பூர் வந்து கொங்கு மண்டலத்தில் அதிமுகவுக்கு இருக்கிற இயல்பான சாதகம் வந்து திருப்பூர் மாவட்டத்திலையும் இருக்குது. திருப்பூரை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து மூணு தொகுதிகள் தான் ஜெயிச்சிருந்தாங்க. திருப்பூர் தெற்கு, dharapuram, Kangeyam. அந்த மூணில் ஜெயிச்ச அதில் ரெண்டு பேர் வந்து அமைச்சர்களாக இருக்கிறாங்க. ஸோ கொங்கு மண்டலத்துக்கு திமுக கொடுத்த அந்த அதீத கவனம் வந்து திருப்பூர்லேயும் இருந்தது. மூணு பேர்த்துல ரெண்டு பேர் அமைச்சராக. அதே மாதிரி இந்த முறையும் வந்து திமுகவில் திமுகவுக்கு திருப்பூரில் இருக்கிற மிகப்பெரிய சிக்கல் வந்து கோஷ்டி பூசலாக இருக்கும். சமீபத்தில் திமுகவில் திருப்பூரினுடைய மாவட்ட அமைப்புகளை மாற்றிட்டு அமைச்சர் வெள்ளக்கோயில் சாமிநாதன் வந்து துணை பொதுச் செயலாளர் ஆக்கப்பட்டார்.
துணை பொதுச் செயலாளர்
அதுக்கு முக்கியமான காரணம் வந்து அங்கே இருக்கிற கொஞ்சம் உட்கட்சி பூசல்களை வந்து கொஞ்சம் சரி பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இவரை வந்து தலைமை கழகத்துக்கு அழைச்சிக்கிட்டு தான் ஸ்டில் வந்து அங்கே ஒரு துணை பொதுச் செயலாளராகவும் இருக்கிறதுனால அவருடைய கண்ட்ரோலில் தான் வந்து அந்த மாவட்டம் ஓரளவுக்கு இருக்குது. அதே மாதிரி அங்கே நிறைய பேர் இருக்காங்க, நிறைய அதிகார மையங்கள் இருக்குது. வெள்ளக்கோயில் சாமிநாதன் இருக்கார். அதே மாதிரி வந்து திருப்பூர் தெற்கு எம்எல்ஏ selvaraj இருக்கிறாரு, திருப்பூர் மேயர் தினேஷ்குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்குமே வந்து அங்கே தனித்தனி ஆதரவாளர்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருடைய பொறுப்புலையும் வந்து சில தொகுதிகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால திருப்பூரில் திமுகவுக்கு பெரிய சிக்கலாக கண்டிப்பாக கோஷ்டி பூசல் இருக்கும். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அது சாதகமான பகுதியாக தான் இருக்குது திருப்பூரை பொறுத்த வரைக்கும். இந்த தேர்தலினுடைய ஒட்டுமொத்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்கள் மாறலாமே ஒழிய மற்றபடி வந்து திருப்பூர் அவங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. இன்னும் udumalaipettai மாதிரியான தொகுதிகள்லாம் வந்து திமுகவுக்கு யாரை வேட்பாளராக போடுறது அப்படிங்கிற மாதிரியான குழப்பங்களுமே இருக்குது. udumalaipettai ramakrishnan வந்து திமுகவில் சேர்க்கறதுக்கான முயற்சிகள் நடந்தது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து வந்தது. ஸோ அந்த அளவுக்கு வந்து திருப்பூர் வந்து அதிமுகவுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டாக தான் இன்னும் இருக்குது. தொகுதி வாரியாக பேசும்போதுமே வந்து நமக்கு கொஞ்சம் சில விஷயங்கள் வந்து கிளியராக கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
ஸோ முதலாவதாக நம்ம திருப்பூர் வடக்கு தொகுதி எடுத்துக்குவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷனில் வந்து அதிமுகவை சேர்ந்த கே என் விஜயகுமார், ஸோ அவர் வந்து இப்போ சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கார். அதே போல் cpi சார்பாக போட்டியிட்ட சுப்பிரமணியன் அவர் வந்து ரெண்டாவது இடத்தை பிடித்தார். ஸோ இந்த முறை சிட்டிங் எம்எல்ஏக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படுகிறதா? திமுக கூட்டணி சார்பாக யார் நிறுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது?
திமுக கூட்டணியில் வந்து திமுகவில் ரெண்டு பேர் வந்து சீட்டு கேட்குறாங்க. ஒருத்தர் வந்து மேயர் தினேஷ்குமார், இன்னொருத்தர் மாநகர செயலாளர் தங்கராஜ். இவங்க ரெண்டு பேருமே வந்து திருப்பூர் மாநகர பகுதிக்குள்ளே வர்றதுனால இவங்க ரெண்டு பேருமே வந்து சீட்டுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தருக்கு திமுகவுக்கு தொகுதி கிடைக்குது அப்படின்னா அவங்க ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தர் வேட்பாளர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது.
ஸோ அதிமுகவை sitting M L A K N Vijayakumar இருக்கார், மீண்டும் அவருக்கே வாய்ப்பு.
அவர் வந்து சீட்டு கேட்குறாரு. அதை தாண்டி வந்து palladam தொகுதி AIADMK M L A M S M Anandan வந்து இந்த தொகுதியை கேட்கிறார். அவர் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்றுல திருப்பூர் வடக்குல தான் வந்து எம்எல்ஏவாக இருந்தார். ஸோ அவர் வந்து மறுபடியும் வந்து திருப்பூர் வடக்கு தொகுதியில் வந்து போட்டியிடுறதுக்கான முயற்சிகள் வந்து இருக்கிறார். அது போக வந்து சிவசாமியும் வந்து சீட் கேட்டுக்கிட்டு இருக்கார். ஸோ இவங்க மூணு பேர்த்துல யாராவது ஒருத்தருக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஆனந்தன் வந்து நகர்ப்பகுதிக்குள்ளே வந்து வரணும்னு ட்ரை பண்ணுறதுனால அவருக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர் முன்னாள் அமைச்சராகவும் இருக்கிறதுனால அவருக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்க சான்சஸ் இருக்குது.
ஸோ அதே போல் திமுகவிலையும் இப்போ வேட்பாளர்களுக்கு போட்டி இருக்குது, அதிமுகவிலையும் வந்து வேட்பாளர்கள் யாருங்கிறது போட்டி இருக்குது. ஸோ அடுத்ததாக திருப்பூர் தெற்கு தொகுதி. ஸோ இங்கே வந்து திமுகவை சேர்ந்த கே செல்வராஜ் அவர்கள் வந்து இப்போ சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கார். அதே போல் குணசேகரன் அதிமுக சார்பாக கடந்த முறை போட்டியிட்டு தோல்வி தழுவினார். இந்த முறை யார் வேட்பாளராக களமிறங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது?
திமுகவில் வந்து செல்வராஜ் மறுபடியும் சீட்டு கேட்கிறார். திமுகவில் வேற ரெண்டு வேட்பாளர்களாக வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து திருப்பூர் வடக்கு சொன்ன அதே ரெண்டு பேர் தான். ஏன்னா திருப்பூர் வடக்கு தெற்கு இரண்டுமே வந்து மாநகர பகுதிகளுக்குள்ளே வர்றதுனால அவங்க ரெண்டு பேர், ஒருத்தர் மேயராகவும் இன்னொருத்தர் மாநகர செயலாளராகவும் இருக்கலாம். அவங்க ரெண்டு பேருமே வந்து அங்கே சீட்டுக்கு வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அவங்க ரெண்டு தொகுதியிலுமே வந்து அவங்க ட்ரை பண்ணுறாங்க. செல்வராஜும் வந்து சீட்டு கேட்கிறார், இவங்க ரெண்டு பேருமே கூட வந்து சீட் கேட்குறாங்க. அதே மாதிரி cpm வந்து திருப்பூர் வடக்கு தெற்கு இரண்டு தொகுதிகளையுமே வந்து அவங்களும் வந்து ட்ரை பண்ண வாய்ப்பு இருக்குது. cpm cpi கூட்டணி கட்சிகளுமே வந்து அவங்களும் இது தொழிற்சங்கங்கள் இருக்குது அதிகமாக இருக்கிற பகுதின்றதுனால இந்த இரண்டு தொகுதிகளையும் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அவங்களும் வந்து கேட்பாங்க. திமுக பொறுத்த வரைக்கும் சிட்டிங் எம்எல்ஏ செல்வராஜுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை வேற வேற ஆப்ஷன் அப்படின்னா தினேஷ்குமார், தங்கராஜ் அவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த இரண்டு தொகுதிகளுக்குமே வந்து அவங்க ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதிமுகவில் வந்து எம்எஸ்எம் ஆனந்தன் வந்து இந்த தொகுதியும் ட்ரை பண்ணுறாரு.
திருப்பூர் வடக்கும் தெற்கு.
திருப்பூர் திரு தெற்கு திருப்பூர் நகர் பகுதிக்குள்ளே வந்துடணும். அதே மாதிரி வந்து சிவசாமி, அப்புறம் குணசேகரன் இருக்கார்ல எக்ஸ் எம்எல்ஏ, அவருடைய மனைவி கவிதா வந்து இந்த தொகுதியில் வந்து வாய்ப்பு கேட்குறாங்க அப்படிங்கிற செய்திகள் வருது.
ஸோ திருப்பூர் வடக்கு போலவே தெற்குலேயும் ஹெவி காம்படிஷன்.
தெற்குலையும் வந்து ஹெவி காம்படிஷன் வந்து இருக்குது. திருப்பூர் வடக்கை விட திருப்பூர் தெற்கு வந்து திமுக கொஞ்சம் சாதகமாக இருக்கிற தொகுதி அப்படின்றதுனால திமுகவில் வந்து வடக்கை விட தெற்குக்கு வந்து போட்டி அதிகமாகவே இருக்குது.
அடுத்ததாக dharapuram தனி தொகுதி. இப்போ வந்து சிட்டிங் அமைச்சர் kayalvizhi selvaraj அவங்க இருக்காங்க எம்எல்ஏவா. அதே போல் கடந்த முறை பாஜக பாஜகவை சேர்ந்த மத்திய அமைச்சர் l murugan அவர் போட்டியிட்டு இரண்டாம் இடத்தை பிடித்தார். இந்த முறை கயல்விழி செல்வராஜுக்கே மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படுமா?
ஆக்சுவலாக dharapuram த்துக்கு வந்து ஒரு பெரிய போட்டியே வந்து நிலவிக்கிட்டு இருக்கு.
ரெண்டு கூட்டு ரெண்டு கூட்டணி இல்லையுமா? திமுக அதிமுக.
குறிப்பாக திமுகவில்.
திமுகவில்.
திமுகவை பொறுத்த வரைக்கும் வந்து dharapuram தொகுதியில் திமுகவுக்குன்னு ஒரு சென்டிமெண்ட் இருக்குது. அவங்க எப்பெல்லாம் வந்து பெண்களை வேட்பாளராக நிறுத்துறாங்களோ அப்பெல்லாம் வந்து அங்கே திமுக வெற்றி பெற்றிருக்கு. ஸோ இந்த மாதிரியும் வந்து அந்த மாதிரியான வாய்ப்புகள் வந்து இருக்கும். இல்லை வேற யாருக்காவது மாற்றி கொடுங்க அப்படிங்கிறதும் இருக்குது. dharapuram தொகுதி வந்து அங்கே நிறைய பேர் ட்ரை பண்ணிருக்காங்க. கயல்விழி செல்வராஜே வந்து அவங்களும் வந்து திருப்பி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை வந்து சீட் மாற்றி கொடுக்குற மாதிரி இருந்தால் கயல்விழி செல்வராஜுடைய கணவர் செல்வராஜ் வந்து ஒன்று தான் போட்டியிடணும், இல்லை தன்னுடைய மனைவி போட்டியிடணும் அப்படிங்கிற மாதிரியான முயற்சிகளை வந்து அவர் எடுத்துக்கிட்டு இருக்கார். அதற்கு பிறகு பார்க்கும்போது dharapuram நகர்மன்ற தலைவர் பாப்புகண்ணன் வந்து அவரும் வந்து அங்கே ட்ரை பண்ணிட்டு இருக்கார். அது போக இப்போ ராஜ்யசபா எம்பியா இருக்கிற டென்யூர் முடிய போகிற முன்னாள் அமைச்சர் anthiyur selvaraj மாநில அரசியலுக்கு திரும்புறதுக்கான முயற்சிகளில் வந்து இருக்கிறார். அப்படி வந்து அவர் மாநில அரசியலுக்கு திரும்பினார்னா அவருடைய சாய்ஸாக இருக்கிற தொகுதி வந்து dharapuram தொகுதி வந்து இருக்கு. ஏன்னா நீங்கள் இந்த இதில் வர்ற மற்ற தொகுதியை மற்ற தனி தொகுதிகளை விட dharapuram வந்து திமுகவுக்கு சாதகமான தொகுதியாக இருக்கிறதுனால anthiyur selvaraj வந்து இந்த தொகுதிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கார். அவர் துணை பொதுச் செயலாளராகவும் ஒரு சீனியராகவும் இருக்கிறதுனால தலைமை வந்து அவருக்கு அவருடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் வந்து ஏற்கனவே இந்த மாவட்டத்தில் வந்து இரண்டு அமைச்சர்கள் இருக்கிறாங்க. இல்லை அமைச்சருடைய பொட்டன்ஷியலில் வந்து இரண்டு பேர் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது இன்னொருத்தரையும் வந்து இங்கே திமுக உள்ள அலோவ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
அது இல்லாமல் அதுவும் ஒரு பெண் கேண்டிடேட், லேடி கேண்டிடேட்.
இன்னொன்று வந்து Kayalvizhi செல்வராஜிற்கு இல்லாத சாதகம் பாப்பு கண்ணனுக்கும் anthiyur செல்வராஜுக்கும் என்ன இருக்குது அப்படின்னா, kayalvizhi selvaraj வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவங்க. dharapuram த்தில் வந்து அருந்ததியினர் சமூகத்தினுடைய வாக்குகள் அதிகம். ஸோ இவங்க இரண்டு பேரும் வந்து அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படின்றதுனால அவங்களுக்கு அவங்க ரெண்டு பேர்த்தில் ஒருத்தருக்கு வாய்ப்பு அதிகமாக கிடைக்கலாம். பாப்பு கண்ணன் வந்து திமுக முதன்மை செயலாளர் நேருவுக்கு வந்து நெருக்கமாக இருக்கார். அதே மாதிரி வந்து உதயநிதி ரூட்லையுமே வந்து ட்ரை பண்ணுறார். ஸோ வெள்ளக்கோயில் சாமிநாதன் யாருக்கு சொல்கிறாரோ அவங்களுக்கு தான் சீட்டு கிடைக்கும். இங்கே வந்து dharapuram த்தில் வந்து திமுக பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஹெவி காம்படிஷன் வந்து இருக்குது.
ஓவராலாக கண்ட்ரோல் வந்து ஆனால் வெள்ளக்கோயில் சாமிநாதன் யாருக்கு சிபாரிசு பண்ணுறாரோ அவருக்கு தான் வாய்ப்பு.
வெள்ளக்கோயில் சாமிநாதன் தான் இருக்குது இங்கே. ஆனால் அவங்க ஒரு ஹெவி காம்படிஷன் வந்து dharapuram த்தில் இருக்குது.
கடந்த முறை bjp போட்டியிட்ட தொகுதி
பாஜகவும் வந்து அந்த தொகுதியை கேட்குறாங்க. ஏன்னா l murugan ஆமாம் அது தெரியல.
star candidates நிறுத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா dharapuram தனி தொகுதி?
பட் ஆனால் l murugan போட்டியிட்ட தொகுதி அப்படின்றதுனால அவங்க வந்து dharapuram த்தை வந்து கேட்குறாங்க. dharapuram ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி பதினாறில் congress நின்று வெற்றி பெற்ற ஒரு தொகுதி. ரெண்டாயிரத்தி பதினாறில் congress வெற்றி பெற்ற எட்டு தொகுதிகளில் வந்து dharapuram தொகுதியும் ஒன்று. அங்கே l murugan போட்டியிட வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுனால தான் திமுக அவங்களே வந்து அந்த தொகுதியை இது பண்ணி போட்டியிட்டாங்க. போட்டிட்டு வந்து எல்முருகனை வீழ்த்தவும் செஞ்சுருந்தாங்க. ஸோ மறுபடியும் வந்து இங்கே பாஜக கே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை பாஜகவுக்கு போகலைன்னா ஏடிஎம்கேல வந்து இரண்டு பேருக்கு வாய்ப்பு கிடைக்கலாம். சாமுவேல், பங்க் மகேஷ் அப்படிங்கிற இரண்டு பேருடைய பேர் வந்து அடிபடுது. அவங்க ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும்.
ஸோ அதை அடுத்து kangeyam திமுக துணை பொதுச் செயலாளர் வெள்ளக்கோயில் சாமிநாதன் அவர்கள் வந்து இப்போ சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கார். அதே போல் அதிமுக சார்பாக கடந்த முறை ராமலிங்கம் அவர் போட்டிட்டு ரெண்டாம் இடத்தை பிடிச்சிருந்தார். ஸோ இந்த முறை திமுக பொறுத்த வரைக்கும் அமைச்சர் வெள்ளக்கோயில் சாமிநாதனுக்கு மீண்டும் அந்த தொகுதி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
வெள்ளக்கோயில் சாமிநாதனுக்கு தொகுதி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது. ஏன்னா அவர் வந்து அவர் வெள்ளக்கோயில் தொகுதியினுடைய எம்எல்ஏ ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறில் இருந்தார். அதுக்கு பிறகு அந்த மறுசீரமைப்பில் அந்த தொகுதி வந்து காங்கேயத்தோடு இணைக்கப்பட்டுருச்சு. அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இங்கே போட்டியிட்டு வந்து வெற்றி பெற்றிருக்கார். அவருக்கே வந்து தொகுதி வந்து மறுபடியும் கிடைக்கும். அதே மாதிரி வந்து கார்த்திகை சிவசேனாதி வந்து வந்து இந்த தொகுதிக்காரர். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொண்டாமுத்தூரில் எஸ்பி வேலுமணி எதிர்த்து போட்டிட்டு இருந்தார். அவர் வந்து அவருக்கு இதுதான் சொந்த தொகுதி அப்படின்னால அவருமே வந்து இந்த தொகுதியை ட்ரை பண்ணிட்டு இருக்கார். அது போக வந்து சூரிய பிரகாஷ் அப்படிங்கிற ஒருத்தருடைய பேரும் வந்து அடிபடுது. வெள்ளக்கோயில் சாமிநாதனுக்கு சீட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதிமுக பொறுத்த வரைக்கும் மறுபடியும் வந்து ஏ எஸ் ராமலிங்கம் தான் வேட்பாளர் ஆவார் போல தெரியுது.
ஏன்னா கடந்த முறை நாம் வந்து இந்த கொங்கு இளைஞர் பேரவை thaniyarasu அவர்கிட்ட பேசும்போது நான் இன்னும் கூட்டணி அவர் இன்னும் டிசைட் பண்ணல, பட் டிசைட் பண்ணால் அவர் கேட்கக்கூடிய தொகுதியில் ஒன்றா காங்கேயத்தையும் வந்து லிஸ்ட்டில் வச்சிருக்கதா சொன்னார்.
thaniyarasu ஆமாம், அவர் காங்கேயத்தில் kangeyam எம்எல்ஏவும் இருந்தார் ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தி ஒன்றில். ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி தொகுதி மாறி காங்கேயத்தில் நிற்க போகிறாரு. ஏன்னா எடப்பாடி தொகுதி வந்து வன்னியர் வாக்குகள் அதிகமாக இருக்கிற தொகுதி அப்படின்றதுனால அவர் காங்கேயத்தில் நிற்க போகிறார் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் வந்து அப்போ இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்னாடி. ஆனால் இங்கே திமுகவுக்குள்ளேயே போட்டி அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் ஒருவேளை thaniyarasu இரண்டு கூட்டணியிலுமே பேசிகிட்டு இருக்கார். இரண்டு கூட்டணியிலும் பேசிட்டு இருக்காங்க. இரண்டு கூட்டணியிலுமே வந்து அவரை சேர்க்கிறதுக்கான முயற்சிகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. கொங்கு மண்டலத்தில் வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்தில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி திமுக கூட்டணிக்கு போனப்போ கொங்கு மண்டலத்தில் இருந்த பேச்சு என்னன்னா, ஏன் வந்து இன்னொரு கூட்டணிக்கு போகணும், ஒரே சமூகத்தை அதிமுகவினுடைய தலைமை பொறுப்பில் அதி முதலமைச்சராக அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இருந்தார், அதே சமூகத்தை சேர்ந்து நீங்கள் எதுக்காக வந்து எதிர்கூட்டணிக்கு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொங்கு மண் கொங்கு வேளாள கவுண்டர்கள் சமூகத்தை சேர்ந்த முக்கியஸ்தர்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினதாக சொல்லப்பட்டது. இப்பவும் அதே மாதிரியான விஷயங்கள் வந்து thaniyarasu க்கும் சொல்லப்படுறதா தான் தகவல் வருது. ஏன் வந்து இந்த மாதிரி முரண்பட்டு நிற்கிறீங்க ஒரே சமூகத்துக்குள்ளே அப்படின்னு. ஸோ இந்த ஒரு சிக்கல் வந்து அவருக்கு இருக்குது. ஒருவேளை ஒரு திமுக கூட்டணிக்கு வந்தாருன்னா அவருக்கு கொடுக்கறதுக்கு வந்து கொங்கு மண்டலத்தில் திமுகவுக்கு நிறைய தொகுதிகள் இருக்குது.
பரமத்தி வேலூர்ல என்ன இருக்குது நாமக்கல் மாவட்டத்தில்.
அவங்க வீக்காக இருக்கிற தொகுதிகள் வந்து நிறைய தொகுதிகள் இருக்குது அப்படின்றதுனால kangeyam வந்து வெள்ளகோயில் சாமிநாதனை மாற்ற மாட்டாங்க அப்படின்றது தான் தெரியுது.
ஸோ அதையும் அடுத்து avinashi தனி தொகுதி. இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெற்றி பெற்ற அதிமுகவை சேர்ந்த முன்னாள் சபாநாயகர் தனபால் அவர்கள் வந்து இப்போ சிட்டிங் எம்எல்ஏ இருக்கார். அதே போல் திமுக சார்பாக ஆதித்தமிழர் பேரவை சேர்ந்த அதியமான் அவர் கடந்த முறை போட்டிட்டு ரெண்டாம் இடத்தை பிடிச்சிருந்தார்.
அவர் வந்து போட்டிட்டார்.
ஸோ இந்த முறை யாருக்கு வாய்ப்பு? திமுக கூட்டணி சார்பாக கூட்டணி கட்சியே வாய்ப்பா, இல்லை திமுக நேரடியாக களம் இறக்குற வாய்ப்பு இருக்கா?
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் வந்து தனபால் அவர் இல்லைன்னா அவருடைய மகன் லோகேஷ். ஆனால் தனபால் வந்து இந்த முறை போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவுன்னு தான் சொல்கிறாங்க. லோகேஷ் தமிழ்ச்செல்வன் தான் வந்து avinashi தொகுதியினுடைய வேட்பாளர் ஆவார் அப்படிங்கிற விஷயம் தான் வந்து சொல்லப்படுது. திமுக ஒரு வேளை வந்து இது கூட்டணிக்கு ஒதுக்கப்படுது அப்படின்னா ஆதித்தமிழர் பேரவையினுடைய அதியமானே வந்து வேட்பாளர் ஆகலாம். இல்லைன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் இங்கே திமுக சார்பாக போட்டிட்டு ஆனந்தன் வந்து ட்ரை பண்ணுறார். அவர் மேலே இடையில வந்து ஒரு வழக்கு வந்திருந்தது. ஆனால் அவருமே வந்து இங்கே சீட் கேட்க வந்து ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கிறார் avinashi தொகுதியில். அது போக இல்லை இவங்க யாருமே இல்லை அப்படின்னா இளைஞரணியில் ஒருத்தருடைய பேர் வந்து அடிபடுது. அதில் ஒருத்தர் வந்து இளைஞரணிலேருந்து ஒருத்தர் வந்து வேட்பாளர் ஆக்கப்படலாம் avinashi தொகுதியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இங்கே avinashi தொகுதியில் திமுக பிரச்சனை என்னன்னா இங்கே பொறுப்பாளர்களாக இருக்கிறவங்க, களத்தில் இறங்கி வேலை பார்க்குறவங்க எல்லோருமே வந்து மாற்று சமூகத்தை சேர்ந்தவங்களாக இருக்கிறாங்க.
ஸோ அதை அடுத்து
இது தனி தொகுதியாக இருக்குது அப்படின்றதுனால பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்கள் வந்து ஆக்டிவான ஆட்கள் வந்து கம்மியாக இருக்கிறாங்கன்றதான் வந்து இங்கே சிக்கலாக இருக்குது. அதனால தான் வந்து வெளியூர்காரங்களுக்கே வந்து இங்கே வேட்பாளராகிற வாய்ப்பு கொடுக்கப்படுது அப்படிங்கிற விமர்சனமும் இருக்குது. ஸோ கூட்டணி கட்சி கொடுக்க கொடுக்கப்பட்ட அதியமான் அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறு போட்டிட்டு ஆனந்தனும் ட்ரை பண்ணுறார். இளைஞர்லேருந்து இன்னொருத்தருடைய பேரும் வந்து அடிபட்டுக்கிட்டு இருக்கு.
சரி அடுத்து palladam தொகுதி. இங்கே வந்து அதிமுக சார்பாக கடந்த முறை போட்டியிட்டு முன்னாள் அமைச்சர் எம் எஸ் எம் ஆனந்தன் அவர்கள் வந்து சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கார்.
அவர் இங்கே நிற்கலை. அவர் இங்கே நிற்கிறதுக்கான எந்த இதுவுமே இல்லாமல் தான் இருக்கிறார். ஆனால் அதிமுகவுக்கு வந்து இங்கே வேற ஒரு கணக்கு வந்து இருக்குது. அந்த கணக்கை நம்ம சொல்லணும்னா madathukulm, udumalaipettai இந்த தொகுதியெல்லாம் சேர்த்து பேசினா தான் வரும். நம்ம முதல்ல அங்கேருந்து வந்துடலாம். madathukulm உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்துடலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு அப்புறம் madathukulm பார்த்துக்குவோம். மடத்துக்குளத்தில் வந்து AIADMK M L A sitting M L A C Mahendran அவர் இருக்கார். அதே போல் திமுக சார்பாக கடந்த முறை ஜெயராமகிருஷ்ணன் அவர் போட்டியிட்டு ரெண்டாம் இடத்தை பிடிச்சிருந்தார்.
ரெண்டாயிரத்தி பதினாறில் எம்எல்ஏ அவர், பதினாறில் எம்எல்ஏ
ரெண்டாயிரத்தி பதினாறு எம்எல்ஏ பதினாறு எம்எல்ஏ. ஸோ இந்த முறை madathukulm அதிமுக சார்பாக யாரை களமிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது? சிட்டிங் எம்
மகேந்திரனே வந்து சீட்டு கேட்க கேட்டுக்கிட்டு இருக்காரு. ரொம்ப ஹார்டாக வந்து சீட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே தொகுதிக்குள்ளே வந்து ஒரு வேலையை தொடங்கிட்டார். தேர்தல் நெருங்குற நேரத்தில் நமக்கு தான் சீட் அப்படின்னு தெரிஞ்சவங்க வந்து சில வேலைகளை வந்து ஆரம்பிப்பாங்க. ஒவ்வொரு வாக்காளர் வாக்காளர் ஒவ்வொரு வீடுகளுக்குமே வந்து இந்த பொருட்கள் விநியோகம் பண்ணுறது மாதிரியான சில விஷயங்கள், பரிசு பொருட்கள், இந்த வேலைகளை வந்து மகேந்திரன் வந்து தொடங்கிட்டார் ஏற்கனவே. ஸோ மகேந்திரன் வந்து அங்கே சீட்டை வந்து கேட்டுக்கிட்டு இருக்கார். இதில் madathukulm இல்லைன்னா udumalaipettai இந்த இரண்டு தொகுதியில் ஒரு தொகுதியை வந்து ammk வாங்கி ஆகணும் அப்படிங்கிறதுல வந்து குறியாக இருக்கிறாங்க. ஏன்னா அமமுகவினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கிற முன்னாள் அமைச்சர் madathukulm சண்முகவேல் வந்து இந்த ரெண்டு தொகுதியில் ஏதாவது ஒன்றில் வந்து போட்டியிடணும் அப்படின்னு நினைக்கிறார். அவர் ஏற்கனவே இந்த இரண்டு தொகுதிகளிலுமே போட்டியிட்டார். madathukulm தொகுதியிலும் அவர் போட்டியிட்டு இருக்கார், udumalaipettai தொகுதியிலுமே வந்து போட்டியிட்டு இருக்கார். இந்த இரண்டுமே வந்து அதிமுகவினுடைய சிட்டிங் தொகுதிகள் இன்னைக்கு. ஸோ இந்த இரண்டுல ஏதாவது ஒரு தொகுதி வந்து அவர் வேணும்னு கேட்டு இருக்கார். ஆனால் அந்த இரண்டு தொகுதியில் இருக்கிற அதிமுக எம்எல்ஏக்களுமே வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இப்போ udumalaipettai ராதாகிருஷ்ணனை வந்து திமுக திமுகவில் சேர்க்கிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டப்பவுமே வந்து அதுக்கு அவர் பெரிய அளவில் வந்து ஈல்டு ஆகலை. ஸோ அவர் வந்து அந்த தொகுதியை கேட்டிருக்காரு. இரண்டு பேருமே madathukulm mahendran, அதே மாதிரி இந்த udumalaipettai ராதாகிருஷ்ணன், இரண்டு பேருமே வந்து எடப்பாடி பழனிசாமி நேரில் சந்திச்சு இந்த தொகுதி எங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ttv dhinakaran கிட்ட டிடிவி தினகரனோட madathukulm சண்முகவேல் ரொம்ப நாள் இருக்கிறதுனால அவருமே வந்து இந்த இரண்டுல ஒரு தொகுதி வேணும் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காரு. இப்போ madathukulm தொகுதியில பார்த்தோம் அப்படின்னா அதிமுகவில் வந்து மகேந்திரனுக்கு வாய்ப்பு இருக்கு. மகேந்திரனுக்கு சீட் கொடுக்கறதா எடப்பாடி பழனிசாமி உறுதி கொடுத்துட்டாருன்னு சொல்றாங்க. அப்போ அந்த உறுதி கிடைக்காம வந்து இந்த மாதிரியான விஷயங்கள், பரிசு பொருட்களை வாக்காளர்கள் கொடுக்குற மாதிரியான விஷயங்கள் இறங்கியிருக்க மாட்டார் அப்படிங்கிற விஷயமுமே வந்து இருக்கு. திமுக தரப்புல பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாறுல எம்எல்ஏவா இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல போட்டியிட்ட ஜெயராமகிருஷ்ணன் வந்து மறுபடியும் வந்து வாய்ப்பு கேட்கிறார். அது இல்லாம இன்னொரு அரசியலுமே வந்து அங்க போயிட்டு இருக்கு madathukulm தொகுதியை பொறுத்தவரை. அதுவும் வந்து madathukulm udumalaipettai இரண்டையும் சேர்த்தே வந்து ஒன்று போயிட்டு இருக்கு. லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டிஸ்க்கு வந்து இங்கே வாக்குகள் அதிகமாக இருக்கு. இப்போ நாயுடு சமூகத்தினுடைய வாக்குகள் அதிகமாக இருக்கிறதுனால அவங்கள ஒருத்தங்களுக்கு வந்து இங்கே வாய்ப்பு கொடுக்கணும். இந்த இரண்டு தொகுதிகள்லையுமே வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து போய்கிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் madathukulm தொகுதியில் வந்து மகளிர் அணியிலிருந்து அனிதான்னு ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க வந்து வாய்ப்பு கேட்குறாங்க. அதே மாதிரி செந்தில்னு சொல்லிட்டு ஒரு ஒன்றிய செயலாளர், இவங்க ரெண்டு பேருமே வந்து madathukulm தொகுதியில் வாய்ப்பு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து madathukulm தொகுதியினுடைய திமுக அதிமுக இதுவாக இருக்கு. அடுத்து வந்து நம்ம udumalaipettai போயிடலாம்.
udumalaipettai யில் udumalaipettai ராதாகிருஷ்ணன் அவர் வந்து இப்போது சிட்டிங் எம்எல்ஏ இருக்கார் அதிமுக சார்பாக. அதே போல் கடந்த முறை திமுக கூட்டணியில் அது congress உக்கு ஒதுக்கி thaniyarasu அவர்கள் போட்டியிட்டு ரெண்டாம் இடத்தை பிடிச்சிருந்தார். இந்த முறை udumalaipettai udumalaipettai ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதான் சொன்னேன், அவருமே வந்து எடப்பாடி பழனிசாமியை பார்த்துருக்காரு,
ஸோ அவரும் வந்து தொகுதியை வந்து தக்க வச்சுக்கிறதுல
தொகுதியை தக்க வச்சுக்கிறதுக்கான ஒரு இதில் இருக்கிறார். அதிமுகவுக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டதுன்னா ராதாகிருஷ்ணன் தான். ஒருவேளை வந்து ammk இந்த விஷயத்துல ஜெயிச்சிட்டாங்க, தொகுதியை வாங்கிட்டாங்க அப்படின்னா சண்முகவேலு வந்து இங்கே வேட்பாளர் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கு. திமுகவை பொறுத்த வரைக்கும் முரளின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து வாய்ப்பு கேட்டிருக்காரு. நான் முன்னாடி அந்த ஒரு காஸ்ட் கணக்கு சொன்னேன் இல்லையா, அந்த இதில் வந்து இங்கே களமிறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அது இல்லாமல் ஜெயக்குமார் ஒருத்தர் அப்படின்ற ஒருத்தருமே வந்து அவருடைய பேருமே வந்து இங்கே அடிபடுது udumalaipettai யை பொறுத்த வரைக்கும். இவங்களை யாருக்காவது வந்து வாய்ப்பு கிடைக்கலாம். இப்போ palladam த்துக்கு வந்துருங்க.
palladam M S M Anandhan முன்னாள் அமைச்சர் போட்டியிட்டு இல்லை போட்டி இல்லைன்னு சொல்லிட்டீங்க, தொகுதி மாறுகிறார் தொகுதி மாறுறாரு.
எம் எஸ் எம் ஆனந்தன் வந்து இல்லை, போட்டியிடுற போட்டியிடுறதுக்கான ஐடியாவில் இல்லை. அவர் வந்து தொகுதி மாறுறார். tirupur வடக்கு இல்லைன்னா tirupur தெற்குக்கு வந்து போகிற ஐடியாவில் இருக்கிறார். அதிமுகவில் வந்து இரண்டு முன்னாள் எம்எல்ஏக்கள் வந்து இங்கே வாய்ப்பு கேட்குறாங்க. ஒருத்தர் வந்து கரைப்புத்தூர் நடராஜன், இன்னொருத்தர் வந்து பரமசிவம். அவங்க ரெண்டு பேரும் வந்து இங்கே வாய்ப்பு கேட்குறாங்க.
ரெண்டாயிரத்தி பதினாறு பதினொன்றில் ஒருத்தர் எம்எல்ஏ வந்திருக்காங்க.
அவங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் வந்து இங்கே வாய்ப்பு கேட்குறாங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு இரண்டு பேருடைய பேர் வந்து அடிபடுது, சோமசுந்தரம், குமார். அது போக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக வேட்பாளராக இங்கே போட்டியிட்டு இப்போ திமுகவுக்கு வந்திருக்கிற முத்துரத்தினம் வந்து வாய்ப்பு கேட்கலாம், அவரும் வந்து வேட்பாளராக வாய்ப்பு கேட்கலாம். ஆனால் மாற்றுக் கட்சியிலேருந்து வந்தவங்களுக்கே தொடர்ச்சியாக வாய்ப்பு கொடுக்கப்படுது அப்படிங்கிற விமர்சனம் வந்து எழு- எழும்பலாம் அப்படிங்கிறதுனால அது வந்து ஒரு கொஸ்டின் லெவலாக தான் இருக்குது. இப்போ palladam த்தை ஏன் கடைசியாக பேசலாம் அப்படின்னு சொன்னோன்னா, udumalaipettai madathukulm அப்படிங்கிற இரண்டு தொகுதிகளில் ஒன்று எனக்கு வேணும்னு சண்முகவேல் கேட்கிறார். madathukulm சண்முகவேல் அவருக்கு அவர் வந்து palladam தொகுதியில் போட்டியிட சொல்லுங்க, ஏன்னா palladam த்துல இருந்து எம் எஸ் எம் ஆனந்தன் எப்படியும் வந்து தொகுதி மாற போறார், அதனால வந்து அவரை palladam தொகுதியில் போட்டியிட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு udumalaipettai ramakrishnan உம் மகேந்திரனும் வந்து ஏடிஎம்கேல பேசுறாங்கன்ற விஷயம் சொல்லப்படுது. ஆனால் இந்த இரண்டு தொகுதி இல்லைன்னா, madathukulm udumalaipettai இந்த இரண்டும் இல்லைன்னா நான் வந்து தேர்தலிலே போட்டியிட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்து madathukulm சண்முகவேல் இருக்கிறார். ஸோ தன்னோட வந்து தன்னோட இருந்த நிறைய பேர் மாற்றுக் கட்சிகளுக்கு போன பிறகும் தன்னோடவே இருந்த ஒருத்தருக்காக வந்து ttv dhinakaran ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைப்பார். ஸோ இதில் இந்த மூணு தொகுதியை வச்சு அதிமுக கூட்டணிக்குள்ள சில சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்கு. யாருக்கு எந்த தொகுதி அப்படிங்கிறத பொறுத்து madathukulm, udumalaipettai, palladam இந்த மூணு தொகுதிகளை வச்சு அதிமுக கூட்டணிக்குள்ள சிக்கல்கள் எழுறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு.
ஓவராலாக tirupur மாவட்டத்தை பொறுத்த பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கோஷ்டி பூசல், அதே மாதிரி இப்போ அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்த
திமுகல இருக்கிற கோஷ்டி பூசல், தி அதிமுக கூட்டணிக்குள்ள தொகுதி தொகுதி பங்கீட்டுல ஏதாவது வர்ற சிக்கல்கள்.
கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய தொகுதி பங்கீட்டில் இருக்கக்கூடிய சிக்கல்கள். ஸோ இது ரெண்டையும் மீறி யார் யாரெல்லாம் வேட்பாளர்களாக களமிறங்க போறாங்கன்னு கண்டிப்பாக பொறுத்திருந்து பார்க்கலாம். நேரம் ஒதுக்கி இது குறித்து நிறைய தகவலை பகிர்ந்துட்டீங்க. நேற்றுக்கு நன்றி.
நன்றி பிரபு.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.